Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து lemon rice செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இது கூட நான் சமைக்கிற வெஜிடபிள் ஆயில் அதையும் சேர்க்குறேன் ஒரு மேசக்கரண்டி அளவு. இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ இதுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு, கடுகு சேர்த்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இப்போ உளுந்தம்பருப்பு சேர்க்குறேன். இப்போ இது மூணும் பொரியுது. இப்போ இதில் ஒரு நிலக்கடலை ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். இது எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் சேர்க்குறேன். எல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இதில் நான் இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். காஞ்ச மிளகாய் ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சு அதையும் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் 2 அதையும் சேர்க்குறேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும், பொரிஞ்சு வதங்கட்டும். இப்போ எல்லாம் கடலையிலேருந்து கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இதுக்கு தேவைன்னா காஜு பீசஸும் கொஞ்சம் சேர்க்கலாம். இப்போ நான் இதில் ரைஸ் சேர்க்குறேன். சேர்த்து நெருப்பை கொஞ்சம் குறைச்சிடுவேன். இப்போ ரைஸ் ஒரு 2-3 பேருக்கு நான் செய்கிறேன் ரைஸ்.
இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இதில் இப்போ மஞ்சள் பொடியும் சேர்க்குறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் கலரிங்காக இருக்கணும், சேர்க்குறேன். பெரிய எலுமிச்சம் பழமாக நான் உண்டு புழிஞ்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் சாப்பிட இயலாது. இதுக்கு நான் ஒரு தொக்கு. இப்போ ரைஸை வந்து நாங்கள் கரண்டியில் அகப்பையால் தான் இப்படி செய்யணும். இப்போ இதுக்கு நான் உப்பு புளி எல்லாம் பார்க்குறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குது. எலுமிச்சம்பழம் பெரிய எலுமிச்சம்பழமாக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இதுக்கு கொஞ்சம் கலர் காணாத மாதிரி இருக்குது. மஞ்சள் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் தூவி விடுறேன். இப்போ இந்த ரைஸ் ரெடி ஆகிட்டுது. இப்போ இதுக்கு ஒரு தொக்கு செய்ய போகிறேன். அதுவும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவோடய நான் காட்டுறேன். தக்காளியும் வெங்காயம் சேர்த்து ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். இதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு வெஜிடபிள் ஆயில் சேர்க்குறேன். இதில் கடுகு சேர்க்குறேன். ஒரு அரை தேக்கரண்டி அளவு கடுகு. கருவேப்பிலையில் சேர்க்குறேன். 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இஞ்சி கொஞ்சம், இஞ்சி மட்டும்தான், பூண்டு இல்லை. பூண்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம், நான் பூண்டு சேர்க்கலை. இப்போ இதில் வெங்காயம், ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், பெரிய வெங்காயமாக, அதையும் சேர்க்குறேன். தக்காளி பழத்தையும் சேர்க்குறேன். ஒரு 4 தக்காளி பழம்.
இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன், மஞ்சளும் சேர்க்க போகிறேன். இதில் இப்போ மஞ்சளும் சேர்க்குறேன். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு புளி ஒன்றும் நான் சேர்க்கலை. நெருப்பை கொஞ்சம் கூட்டி விடுவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கி பேஸ்ட் மாதிரி வரணும். இப்போ இது நல்லா வதங்கி கொண்டு வருது. இது விரும்பினா நல்லெண்ணெய்லையும் செய்யலாம். நான் ரைஸை வந்து நல்லெண்ணெய் போட்டு செய்தபடியே நான் இதுக்கு கோல்டு வின்னர் தான் சேர்த்துருப்பேன். எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்லை. இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் எண்ணெய் படரணும். குழம்பு மிளகாத்தூள் 1.5 தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இன்னும் கொஞ்சம் வதங்கி தக்காளிலாம் மசியணும். நெருப்பை கொஞ்சம் குறைச்சிடணும். இதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி அளவு கரம் மசாலா சேர்க்குறேன். அரை தேக்கரண்டி அளவு. கொஞ்சம் வாசனையாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது இந்த ரைஸ் கூட சாப்பிடலாம். நாங்கள் பரோட்டா, தோசை, இட்லி கூட இது சாப்பிடலாம். ஒயிட் ரைஸுக்கும் நல்லா இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இது கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும்போது இந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி, இதை நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான இது தொக்காக இருக்கும். இது lemon rice, ஒயிட் ரைஸுக்கு சாப்பிடலாம், தேங்காய் சாதத்துக்கு சாப்பிடலாம். இது எப்படி இருக்குன்னு பார்த்து இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.